கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாடா போட்டீங்க பாய்ஸ் டீம். இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா வீட்டை வந்து ஸ்வாப் பண்ண போறாங்க. இதுல பெண்கள் அணி மொத்தமா ஆண்கள் வீட்டுக்கு வர போறாங்களா இல்ல மிக்சடா தூக்கி உள்ள போட போறாங்களான்ட்டு தகவல் வெளியாகல. பட் ஸ்வாப் வந்து நடக்க போகுது. அந்த ஸ்வாப் எப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இனிமே பெண்கள் அணி ஆண்களுக்கு டாஸ்கா கொடுத்து வச்சு செய்வாங்கன்னு எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா கிச்சன் இப்ப அவங்களுக்கு சொன்னல. சரி, சண்டே எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் ஹவுஸ்மேட்ஸ் எந்த தப்பு பண்ணாலும் அதை நம்ம கேட்க கூடாதுன்ற ஒரு முடிவுல இருக்கார் போல இருக்கு. முக்கியமா சாச்சனா, விஷால் இவங்க ஏதாச்சும் பண்ணா அதை பத்தி வாயே திறக்கூடாதுன்னு நினைக்கிறார் போல இருக்கு. ஏன்னா விஷால் மேட்டரை சுத்தமா வந்து எடுக்கலைங்க, ஜெஃப்ரியும் வந்து கண்டிக்கல. அண்ட் சாச்சனா பண்ணதுக்கு நீங்க ஒரு ரூல் பிரேக் எல்லாம் பண்ணிருக்கீங்க, பரவாயில்ல சாப்பாட்டுக்காக தான் பண்ணீங்க அப்படி இப்படின்ட்டு நல்ல மாதிரியா பேசி அடுத்த முறை பண்ணாதீங்கன்னு உட்கார வச்சிருக்காப்ல. எத்தனை முறையா அடுத்த முறை அடுத்த முறை. அன்பு மகளுக்கு அப்பாவோட பாராட்டுகள் அதிகமாவே தான் இருக்குன்னு சொல்லணும். அங்க ஆடியன்ஸை போற யாராச்சும் வந்து சொல்லலாம் போல இருக்கு, எங்க இது அப்பா பொண்ணு ஷூட்டு கிடையாது, ஒரு ரியாலிட்டி ஷோக்கு வந்திருக்கீங்க, அது மாதிரி நடந்துக்கங்கன்ட்டு. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.